கிறிஸ்துவுக்குள் எனக்கு அருமையான தெய்வ ஜனமே நீ செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஏசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன் இந்த காலவில் நாம் கேட்கிற செய்தி நமக்கு முன் செல்லும் தெய்வம் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையை இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற நாட்கள் எல்லாம் இவருடைய சமூகம் நமக்கு முன்னாக செல்லுகிறது நீ விசுவாசித்து தெய்வட சமூகத்தில் நெருங்கும் பொழுது அவருடைய வழிகாட்டுதலை நாம் அறிந்து கொள்ள முடியும் ஏசியாவின் புஸ்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசித்தோமானால் நீங்கள் தீவிரத்து புறப்படுகிறதில்லை நீங்கள் ஓடிப்பவர்கள் இப்போது போவதும் இல்லை கர்த்தர் உங்களுக்கு முன்னே போவார் சிறுவனின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராக இருப்பார் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே கர்த்தனை முன்னே போவார் நம்முடைய ஆண்டவர் முன்னே சென்றால் நமக்கு கிடைக்கிற சில ஆசிர்வாதங்களை நாம் சிந்திப்போம் முதலாவது கர்த்தர் நமக்கு முன்னே சென்றால் ஒரு இழைப்பார்தல் உண்டே அலைந்து தெரிகிறதான இந்த நாட்களிலே பயம் சூழ்ந்திருக்கிற நாட்களிலே நாம் உலகத்தை பார்க்கும் பொழுது நம்மை அறியாமலே ஒரு பயம் நம்மை சூழ்ந்திருக்கிறது ஆனால் அப்படிப்பட்டதான இந்த நாட்களிலே நம்முடைய தெய்வம் நமக்கு முன்னாக செல்லுவார் ஆனால் கர்த்தர் கொடுக்கிற முதல் ஆசிர்வாதம் உனக்கு இழைப்பாருதல் உன்னுடைய குழப்பம் இருப்பதில்லை சஞ்சலம் இருப்பதில்லை வேதனைகள் இருப்பதில்லை ஏனென்றால் அவரே நமக்கு முன்னாக செல்லுகிறவர் கத்த செல்லுகிறார் என் சமூகம் உனக்கு முன்னாக செல்லும் பொழுது உனக்கு கிடைக்கிற முதல் ஆசீர்வாதம் இளைப்பாறுதல் என் நாட்கள் இந்த முன்னாக போகிறான் என்பதை விசுவாசிக்கிறாயா உன் நாட்களே நீர் எங்களுக்கு முன்னாக இருக்கிறபடினாலே எங்களுடைய குழப்பங்கள் கலக்கங்கள் வேதனைகள் பாடுகள் எல்லாம் மாறி கர்த்தாவையும் இது கிருமையிலே நாங்கள் இளைப்பாருமையாய் இது எங்களுக்கு முன்னாக செல்லுகிறதுக்கா எமக்கு சோத்திரம் இஸ்ரேல் காணொனை நோக்கி புறப்படும் பொழுது தேவனாய கர்த்தர் இதோ மேகஸ்தம்பத்தையும் அக்னி சம்பத்தியும் கர்த்தர் வைத்தார் எதற்காக வைத்தால் சத்துருக்கள் வராதபடிக்கு சத்துருக்கள் தொடாதபடிக்கு எந்த விதத்திலும் பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடிக்கு அவர்களுக்கு பாதுகாப்பாகவே கர்த்தர் சென்றார் இஸ்ரேலின் தேவனாய கர்த்தர் அவருடைய சமூகத்தை நமக்கு முன்னாக வைத்திருக்கிறபடினாலே இந்த நாட்களில் இந்த இரண்டு உலகத்தில் உனக்கு இளைப்பாறுதல் மாத்திரம் அல்ல ஒரு பாதுகாப்பும் உண்டு இந்த மேகஸ்தம்பம் அக்கனி சம்பவம் கர்த்தரை பாதுகாத்து நடத்தினதை குறித்து நாம் ஆசிக்கிறோம் என

சாத்தானாக்கிய அந்த பிசாசை கத்த முற்றிலுமாய் அளிப்பார் இந்த விசுவாசத்தோடு தேய்ப்புள்ள இந்த அதிகால வெளியில கத்தாவியர்களுக்கு முன்னாக செல்லுகிறதுக்காய் சோத்திரம் விசுவாசியை இந்த காலையிலே தேவனுக்கு முன்னாக செல்லுகிறாரா உன் வேலையிலே உன் குடும்பத்திலே உன் தனிப்பட்ட ஜீவியத்திலே தேவ சமூகங்களுக்கு முன்னாக செல்லுமானால் நீ பயப்பட தேவையில்லை இந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் கர்த்தர் வைத்திருக்கிறார் ஆகவே நம்பிக்கையோடு இந்த நாளிலே கர்த்தாவே நீர் எங்களுக்கு முன்னாக செல்லுகிறதுக்காய் சோத்திரம் என்று சொல்லுவோம் தெய்வன் தாமே நம்மை நம் கண்களை முடிஞ்சு பெப்போம் கிருமையும் இரக்கமும் அன்பும் இல்ல இந்த அதிகாலை வேலைக்காய் மக்கள் நன்றி செலுத்துகிறேன் முன்னாக செல்கிறது காட்சி சோத்திரம் எங்கள் வேலை செலத்திலே காணப்படுகிற பிரச்சனைகள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே காணப்படுகிறதான போராட்டங்கள் இவைகள் எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு முறை சமூகமேன்களுக்கு முன்னாக செலுகிறது காட்சி சோத்திரம் கர்த்தாவை நாங்கள் உண்மை விட்டு எங்கு செல்லுவோம் ஐமையா நீ எங்களோடு கூட இருக்கிறேன் விசுவாசத்தோடு இந்த நாளிலேயே நாங்கள் கர்த்தாவை கடந்து போக எங்களுக்கு உதவி செய்யும் கர்த்தாவை நீ மகிமைப்படுத்தும் பாதுகாத்தலும் பாதகத்தலும் தேவனுடைய இருக்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே ஆமென் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக ஆமென்